ஓகே, வீடியோ ஆடியோ கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க மேம். கையில் படல, நீங்கள் எடுத்துக்கோ. Hi ma'am, hi hi hi. எல்லாரும் சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க. வீடியோ ஆடியோ கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க மேம். மேம் சீக்கிரமாக வரீங்களா? Two hundred membership, two hundred likes. ஓகேவா? இன்னைக்கு ஒரு ஆஃபர் கலெக்ஷன் சீக்கிரமாக ஷோ பண்ணி முடிச்சிடுவேன். ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க. Hi ma'am, Amudha ma'am hi. Video கிளியராக இருக்கா? கேமரா கொஞ்சம் இப்படி பண்ணலாமாடா?
ஓகே தான்க்கா.
ஒரு மாதிரியா கிராஸாக இருக்கா? இப்படி இப்படி அப்படி சொல்லடா. Okay, ah okay. Hi ma'am, hi hi. சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க சிஸ்டர். கட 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 கடன்னு வாங்க. Two hundred membership, two hundred லைக்ஸ்மா. வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணீங்கன்னா லைக்ஸ் விழுந்துரும். டக்கு டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துருங்க. அம்மா நல்லா அங்கே கவனிங்க, அங்கே மிஷினை பாருங்க. பார்த்துட்டியா?
வந்துருச்சு.
ஆ
வந்துட்டு.
நூறு பேர். ஹாய் மேம், ஹாய். நல்லா இருக்கண்ணா. நான் கொஞ்சம் பேங்க்குக்கு வெளியில் போயிருந்தேன் மேம். காரைக்கால் போயிட்டு இப்போ தான் வந்தேன். வந்துட்டு பசங்களாம் பாச போட்டாகுது. சரி லைவ் வந்து போடலாமா வேணாமான்னு டவுட்டு. சரி இல்லை இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷன் தானே, அதை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. ஸோ சீக்கிரமாக வாங்க. Two hundred membership, two hundred likes. கட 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 கடன்னு வந்து எல்லாரும் லைவ்ல ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேவா? ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க மேம்.
எல்லாரும் சாப்பிட்டாச்சா? டியூட்டிலாம் முடிஞ்சிட்டா மேம்? நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் சீக்கிரமா வாங்க. Two hundred membership, two hundred likes. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ண முடியுமோ ஜாயின் பண்ணிடுங்கம்மா. மா மிஷினை பாருங்க. ஆல்ரெடி நான் கட்டியிருந்தேன் மேம் அன்னைக்கு ஒரு காட்டன் சாரி கட்டி. ஐயோ இன்னைக்கு இந்த வெயிலுக்கு இந்த சாரி நான் கட்டாம போயிருந்தேன்னா ஏற்கனவே பொரிச்ச பரோட்டா மாதிரி ஆயிட்டு. அவ்வளோ வெயில் சிஸ்டர். எனக்கு இந்த இடம்லாம் அந்த வெயில் பட்டதாலேயா என்னன்னு தெரியல, வெயில் அப்படியே சுள்ளுன்னு இந்த வண்டியில ஓட்டிட்டு போனேன்னா இந்த இடம்லாம் அப்படியே எரியுது கப கபன்னு வந்து ஒரு மாதிரியாவே இருக்கு பாருங்களேன். செம்ம வெயில். எப்பா வெளியில போறதா இருந்தா நான் இந்த புடையை எடுத்து மூடிக்கிட்டேன். சுத்தமா முடியல சிஸ்டர்.
உனக்கு பொரிச்ச பரோட்டா வேணுமா? பரோட்டான்னு சொன்னால
யாருக்குமா?
பொரிச்ச பரோட்டா எப்படி இருக்குன்னு கேட்டா.
அது பாண்டிச்சேரியில தானக்கா கிடைக்கும்.
பாண்டிச்சேரி கேட்கறோம் இப்ப பாண்டிச்சேரியில தான் இருக்கும். பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரியில சாதா பரோட்டா தான் கிடைக்கும்.
பாண்டிச்சேரியில எல்லா பரோட்டாவும் கிடைக்கும்.
எங்க கிடைக்குது? எனக்கு நீ வாங்கி கொடுத்தியா இது வரைக்கும்? பேபி நீ எனக்கு போ பேபி எனக்கு நீ வாங்கி கொடுத்தியா?
ஆ? என்ன பொரிச்ச பரோட்டாவா?
ஆ
பொரிச்ச வேண்டியது பரோட்டா. பரோட்டா வாங்கி கொடுங்க. வேற சாயந்தரமா யாரும் மண்டே வலிச்சு வாங்கி போடுவாங்க.
வாங் நான் வாங்கி தரேன். நீங்க வாங்கி தரீங்களா? கண்டிப்பா வரேம்மா. சின்ன பிள்ளையில எங்க அப்பா வாங்கிட்டு வருவாங்க பாண்டிச்சேரியிலேருந்து. அது மட்டன் சுக்காலாம் சேர்த்து அந்த சால்னா போட்டு ஊற வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும். ஆனா அதெல்லாம் ஒரு காலம் சிஸ்டர். இன்னைக்கு கூட வரப்ப அந்த பொட்டி கடையில அந்த தேன் மிட்டாய் இருக்கும்ல, அதை பார்த்துட்டு பாலுட்டு கேட்டு வாங்கி தின்னுதான் அந்த வண்டியில வரப்ப. எனக்கு அதெல்லாம் அந்த டேஸ்ட்லாம் இப்ப வர்றதில்லம்மா. வந்துதா? வந்துதா?
இல்லையே.
கால் வருதுடா பட்டு.
இன்னைக்கு பார்சல் கொஞ்சம் அதிகம். நானும் வெளியில் போயிட்டேன்னா பிள்ளைங்க தான் பார்த்து பிரிண்ட் எடுத்துகிட்டு இருந்ததுங்க. சரி கொடுங்க, நான் கொஞ்சம் அட்ரஸ் பிரிண்ட் எடுத்து தரேன். அது வரையும் பார்சல் போட்டுட்ருப்பாங்க. உங்களுக்கு பிரிண்ட் பேக்கேஜுக்கு நானும் பிரிண்ட் எடுக்கிறேன். இங்கேருந்து எடுத்து அங்கே பிரிண்ட் மிஷினில் பிரிண்ட் வந்துடும். ஸோ அதுதான் பண்ணிகிட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் சீக்கிரமாக டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஷிப் வந்துடுங்க. வர வரைக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம். மா அப்படியே பாடுறா வினோ,
இங்க இருக்குடா, நீ ஆன் பண்ண.
நான் பாட்டு போடலாம்ல, பயப்பட வேணாம்ல. நூற்றி எழுபத்தோரு. நீங்கள் மாயவரமா? நான் மாயவரம் தான் சிஸ்டர், நான் மாயவரம் தான். நூற்றி அறுபத்தெட்டு. இன்னைக்கு ஸ்பெஷல் தான், சீக்கிரமாக வாங்க. இன்னைக்கு சீரியஸ்லி ஸ்பெஷல் மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிட்டட் ஸ்டாக்கு, டக்கு டக்குன்னு வந்து புக்கிங் தான். ஓகேவா? செம்ம ஃபாஸ்ட் புக்கிங்காக இருக்கணும். வந்ததாடா? சரிடா, அதை கொஞ்சம் கவனிச்சிக்கிங்கடா. மேம் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் உடனே அனுப்புங்கம்மா.
வாமா, கிறிஸ்டினா ஃப்ரைட் ரைஸ்.
என் சாரி இல்லை சிஸ்டர், என் சாரி சோல்ட் அவுட் ஆகிட்டு. என் சாரி அறநூற்றி முப்பது ரூபா வரும். அம்மா இந்த சாரியில் ஏதாவது பீசஸ் இருக்காடா? நான் கட்டியிருக்கேன்ல அந்த சாரியில். லாஸ்ட்டாக வேணால் ஷோ பண்ணுறேன் சிஸ்டர். யாராவது பேமெண்ட் போடாதது அது மாதிரி பெண்டிங் இருக்கும், நான் காட்டுறேன் உங்களுக்கு.
சுரேஷாடா ஃப்ரெண்டு ஏய், ஏய், எங்க போனா அவ்வளோ கேட்கறேன் முடிச்சுட்டானே. என்ன சொன்ன வச்சுக்கிறா? ஏ, அது என்ன விட்டாம?
நீதா அம்பானி சாரி சூப்பர்மா. ரெண்டு பேருக்கு டேமேஜ் ஆயிட்டு சிஸ்டர். அதில் டேமேஜ் ரெண்டு பேருக்கு வந்துட்டு அவங்களுக்கு இப்போ மாற்றி கொடுக்குறோம் சாரீஸு. நல்லா இருக்கா? ரீஸ்டாக் எடுக்கலாமா? மா கால் வருது பாடுறா. நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறதால என்னடா பண்ணுறாங்கன்னு எனக்கு. Thank you thank you so much ma'am. So collection பார்க்கலாமா? கலெக்ஷன் பார்க்கலாமா? ஒன் செகண்ட் இருங்க, இன்னும் ஒரு பத்து பிரிண்ட்டு தான் முடிச்சிட்டேன்னா முடிஞ்சிட்டு. ஒன் செகண்ட் ஏண்டி எதாவது பேசண்டி. Hi ma'am, how are you? எனக்கு வந்து எங்கள் அக்கா வந்து செல்ல பேர் வச்சுருக்காங்க. அதாவது இவ எப்படின்னா, இங்கே ஒருத்தங்க வந்திருக்காங்க, அவங்க எப்படின்னு வச்சிங்களேன்,
சொல்லுக்கா.
பெருமையாக இருக்கும், சொல்ல மாட்டேன். அவ பெருமையா இருக்குன்னு சொன்னதாலேயே சொல்ல மாட்டேன். சரி சாரி பார்த்தலாம், அதுக்கடுத்து நான் பிரிண்ட் எடுத்துக்கிறேன், நான் ஷோ பண்ணிட்டு பிரிண்ட் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ணுங்க. ஒன் செகண்ட்ரா. ஸோ என்ன சாரி இன்னைக்கு ஆஃபர்ல கொடுக்க போறோம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ எல்லாரும் ஆல்ரெடி என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண சாரி தான். என்னமோ ஒரு மாதிரி அம்முமுட்டு மாதிரி இருக்கல, என்னன்னு தெரியல. ஸோ வெயில்ல வந்ததால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அதெல்லாம் நம்ம பார்க்க வேணாம். ஸோ ஒரு அழகான tissue Kanchi fabric, Kanchi silk, semi silk சொல்லுவாங்களே, இதுல ஒரு வந்து ஒரு நாலஞ்சு சாரீஸ் வருது. இந்த சாரீஸ் இருக்கா, இந்த பேட்டர்ன் ஒன்று வரும். ஓகே, ஆல்ரெடி நீங்க ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி முப்பத்தஞ்சு, அப்புறம் வேற என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க? ஆமா ஃபைவ் எயிட்டி அந்த ரேஞ்சுக்கெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ண சாரீ இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுக்க போறோம். Single piece all over India free ஷிப்பிங்கோட தர போறோம். டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட். எல்லாமே சிங்கிள் பீஸ் தான், ரொம்ப சாரீஸ்லாம் இல்லை, லிமிட்டட் ஸ்டாக், எல்லாம் வித் பிளவுஸ் சாரீ. ரொம்ப கிராண்டா இருக்கும் சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். இதெல்லாம் வந்து நல்ல காப்பர் கலர் இருக்கு இல்லையா, அதுல வந்து மெரூன் பார்டர். ஸோ இதோட தலப்பு பேட்டர்ன்லாம் காட்டுறேன் பாருங்களேன். ஒன் செகண்ட், இங்கே பாருங்க, கிராண்டான தலப்பு இது மாதிரி வந்துடும். ஓகே, இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா தலப்புக்கு மேட்ச் பண்ண மாதிரி இருங்க வரேன். இது இருக்கு பாருங்க, இதுதான் பிளவுஸ். செக்குடு பேட்டர்ன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பிளவுஸ் வந்துடும். லைட் வெயிட் ஃபேப்ரிக் தான், ரொம்ப கனமாலாம் இருக்காது உங்களுக்கு. சாஃப்டாகவும் இருக்கும், லைட் வெயிட்டாகவும் இருக்கும். ஒயிடா பட்டும் ஃபோன் தர முடியாதுடா பட்டும், லைவ் போயிட்டு இருக்கு. அப்பா ஃபோன் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா உன் ப்ளூ ஃபோன் இருக்குல்ல அதை எடுத்துக்கோ.
அந்த போன
ஸோ ஒரு சூப்பரான இந்த காஞ்சி செமி சில்க்கு இன்னைக்கு சாஃப்ட் காட்டன்லாம் இல்லை மேம், சில்க் தான். ஓகேவா? ஆனால் காட்டன் ஃபீல் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அந்த ஆஃபீஸ் வேர், டீச்சர்ஸ் வேர், ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் லைட் வெயிட்டாக நீங்கள் கட்டிட்டு போக ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஒன் டே ஆஃபர். சீக்கிரமாக டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் கொடுங்க, அப்போ தான் ப்ரைஸ் சொல்லுவேன். ஒன் டே ஆஃபரில் கொடுக்க போகிறேன். Single piece all over India free shipping. செம்மையாக இருக்கும் சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்ரெடி யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்க இந்த சாரி? ஏன்னா இதெல்லாம் நாங்கள் முந்நூறு நானூறு சாரி எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணியிருப்போம். யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்க? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மீந்ததை உங்களுக்கு இன்னைக்கு ஆஃபர். ஓகேவா? சாரி நம்பர் ஒன்று சீக்கிரமா இன்னும் ஒரு ஆ ஓகே ப்ரைஸ் சொல்லிடலாமா? Four double nine single piece all over India free shipping ma'am. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா single piece all over India free shipping. Number தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துக்கோங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் தான் இருக்கும். ஓகேவா? சாரி நம்பர் ஒன்னுமா, சாரி நம்பர் ஒன்னு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் ரெண்டுமா, சூப்பர் சாரி, வேற லெவல். இங்க பாருங்க, சாரி நம்பர் ரெண்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட், டபுள் சைட் பார்டர். ஐயோ இருங்க வர, டபுள் சைட் பார்டர். ஓகேவா? இதுக்கு வந்து தலைப்பு பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுதான் தலைப்பு பேட்டர்ன். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இதோ இருக்கு பாருங்க, இதுதான் பிளவுஸ். ரொம்ப அழகா இருக்கும் சாரிலாம். இன்னைக்கு ஆஃபரா உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? Four double nine single piece all over India free ஷிப்பிங்கோட டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டா உடனே பேமெண்ட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிடணும் மேம். ஓகேவா? சாரி நம்பர் ரெண்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட், எல்லாமே சிங்கிள் பீஸ். சாரி நம்பர் மூணுமா, வைர ஊசி பேட்டர்ன்ல செம்மையான பேட்டர்னுங்க. சாரி நம்பர் மூணு, இதெல்லாம் ரொம்ப கிராண்டா இருக்கும். ஓகேவா? சாரி நம்பர் மூணு, இதோட தலைப்பு பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி. இங்க பாருங்க, எல்லாம் four double nine five eighty போட்டேன் இந்த சாரி. இங்க பாருங்க, இது வந்து தலைப்பு பேட்டர்ன், பிளவுஸ் பேட்டர்ன் இந்த மாதிரி வரும். இதுதான் பிளவுஸ் பேட்டர்ன். நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரா ஒரு லைட் வெயிட் வைர ஊசி பேட்டர்ன். ஓகேவா? நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ma'am, single piece all over India free shipping. ஓகேவா? அடுத்த கலெக்ஷன் சாரி நம்பர் நாலுமா, சாரி நம்பர் நாலு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் நாலு, நம்பர் தெரியிற மாதிரி screenshot ma'am. Tissue material ma'am, tissue material. Saree number நாலு. அடுத்தது சாரி நம்பர் அஞ்சுமா, சாரி நம்பர் அஞ்சு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஃபேப்ரிக் டிஷ்யூ அந்த ஷேடு வரும். ஃபேப்ரிக் வந்து சாஃப்டா இருக்கும். இந்த டிஷ்யூ ஃபேப்ரிக்லாம் ஒரு மாதிரி மொர மொரன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்காது, சாஃப்ட்னஸ் இருக்கும். ஓகேவா? சாரி நம்பர் அஞ்சுமா, limited stock sister, offer one day offer, நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் ஆறு, சாரி நம்பர் ஆறு. ஓகே, அடுத்தது சாரி நம்பர் ஏழுமா, சாரி நம்பர் ஏழு. கட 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 கடன் வாங்க. Thirukumaran online shopping பக்கத்துல யாருக்கெல்லாம் ரெட் கலர் பட்டன் இருக்குன்னு பாருங்க. டக்கு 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 டக்குன்னு டச் பண்ணி எங்க சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் எட்டுமா, சாரி நம்பர் எட்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது பார்க்குறேன் மேம், பார்க்குறேன். ஓகே, சாரி நம்பர் ஒன்பதுமா. சாரி நம்பர் ஒன்பது, நம்பர் தெரியும். இதுல டிசைன் இருக்கும் மேம். க்ளோஸ்ல பாத்தீங்கன்னா டிசைன் தெரியும். இதுல டிசைன் இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். அப்படியே பட்டு சாரிலாம் தோத்துரும் இந்த சாரிக்கு. சாரி நம்பர் ஒன்பது, நம்பர் தெரியற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் பத்து, வேற லெவல். இதெல்லாம் ஃபோர் டபுள் நைன் நானே நினைச்சு பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரான சாரி. வெறும் four double nine, single piece, all over India free shipping ma'am. ஓகேவா? சாரி நம்பர் பத்துமா. அவ்வளவுதானே, முடிய போகுதுல்ல? சாரி நம்பர் பதினொன்னுமா. சாரி நம்பர் பதினொன்னு, நம்பர் தெரியற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் பன்னெண்டுமா. சாரி நம்பர் பன்னெண்டு, குரூப்ல போட்டோ சென்ட் பண்ணுடா. சாரி நம்பர் பன்னெண்டு, நம்பர் தெரியற மாதிரி screenshot. Offer ma'am, four double nine, free shipping all over India ma'am. Free shipping all over India. Saree number பதிமூணுமா. Sorry number பதிமூணு, நம்பர் தெரியற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் பதினாலுமா. சாரி நம்பர் பதினாலு, நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா சிஸ்டர். ஆல்ரெடி ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு, ஐநூத்தி எண்பது அந்த ரேஞ்சுக்கு சேலான சாரி. சாரி நம்பர் பதினாலு. அடுத்தது சாரி நம்பர் பதினஞ்சுமா. சாரி நம்பர் பதினஞ்சு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் பதினாறுமா. சாரி நம்பர் பதினாறு. ஓகே, அடுத்தது சாரி நம்பர் பதினேழுமா. சாரி நம்பர் பதினேழு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் இம்பார்ட்டன்ட் மேம். அடுத்தது சாரி நம்பர் பதினெட்டுமா. சாரி நம்பர் பதினெட்டு ரொம்ப கிராண்டா இருக்கும் மேம். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் பத்தொன்பதுமா. சாரி நம்பர் பத்தொன்பது, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகே, அடுத்தது சாரி நம்பர் இருபதுமா. சாரி நம்பர் இருபது. ஒன் ஒன் செகண்ட் மேம், இந்த சாரீஸ் நான் சும்மா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா மோஸ்ட்லி எப்படி இருக்கு, ஃபோர் டபுள் நைன் சொல்லியிருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்ப்பீங்க. ரொம்ப ரியலாக சொல்ல போனால் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு பட்டு சாரி கட்டிட்டு போறீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதை விட அந்த சாரி ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ சாஃப்ட்னா நல்ல சாஃப்ட். சாரி மேலே போட்டு காட்டினா உங்களுக்கு தெரியும். அதனால தான். ஒன் செகண்ட், இது பாருங்க, நீங்க நல்லா வணங்கும். நீங்க இப்படி இப்படி எடுத்து போட்டு கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா பட்டு ரியல் காஞ்சிபுரம் சாஃப்ட் சில்க்லாம் எப்படி இருக்கும் அந்த ஃபீல் அப்படியே கொடுக்கும் இந்த சாரி. இன்னைக்கு ஆஃபர்ல கொடுக்குறேன். நெக்ஸ்ட் டைம் இதே கலெக்ஷன் வந்ததுன்னா நாங்க அதே ஐநூத்தி எண்பதுக்கு தான் கொடுப்போம். இன்னைக்கு ஆஃபர்ல கொடுக்குறேன், வெறும் four double nine, free shipping all over India. ஓகேவா? அந்த டிஷ்யூ வர்றோம், அந்த டிஷ்யூ ஒன்று இடுறோம், அதுவும் ஓப்பன் பண்ணி காமிச்சு. ஸோ இந்த டிஷ்யூலையும் பாருங்க, சாரி நம்பர் பதினெட்டு, இதுவும் மேலே போட்டு காட்டுறேன். ஒன் செகண்ட், ஏன்னா நான் சர சரன்னு ஷோ பண்றதால ஐயோ எப்படி இருக்குன்னு தெரியலையே, அவங்க எப்படி கொடுத்துட்டாங்க, என்ன கொடுக்குறாங்க, ஆஃபர்னு சொல்லியிருக்காங்களே, நல்லா இருக்குமா, அந்த மாதிரி டவுட் இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக தான். இதெல்லாம் நல்ல சாஃப்ட். இங்க பாருங்க, ஃப்ளீட்டு எடுக்க அவ்வளோ சூப்பரா இருக்கும். சாரீஸ் மேல போட்டுக்காங்க. ஓகே, ரொம்ப அழகா இருக்கும். காஞ்சிபுரம் சாஃப்ட் சில்க் இருக்கு இல்லையா, அந்த கான்செப்ட்லயே வரும். ஸோ அடுத்த டிசைன் பாருங்க. சாரி நம்பர் இருபத்தி ஒண்ணுமா. சாரி நம்பர் இருபத்தி ஒன்னு. நம்பர் தெரியிற மாதிரி screenshot. Four double nine free ஷிப்பிங்மா. Sorry number இருபத்தி ரெண்டுமா. சாரி நம்பர் இருபத்தி ரெண்டு பிளாக் கலர். காஞ்சிபுரம் புட்டாஸ்ல வந்து இதெல்லாம் அறுநூத்தம்பது ரூபா சேல் பண்றாங்க சிஸ்டர். இது வந்து பிளாக் இருக்கு, அப்புறம் என்ன கிரே இருக்கா, ரெண்டு கலர் மட்டும்தான் இருக்கு. இதெல்லாம் இது பிளாக் வித் ரெட். ஓகேவா? Black with red buttas pattern four double nine. எவ்வளோ rate? Four double nine free shipping all over India. Stock இருக்கிற வரையும் மட்டும்தான். ஓகே, எப்படி இருக்கு? செம்மையா இருக்கும் கலெக்ஷன். ஓகே, அடுத்த கலெக்ஷன் சாரி நம்பர் இருபத்தி மூணுமா. இருபத்தி மூணு நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாமா, free shipping all over India. Saree number இருபத்தி நாலு கிரே வித் ரெட். அவ்வளவுதான், கலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஆர்த்தி ஆர்டர் எடுக்கலாம்டா. நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா single piece all over India free shipping ma'am. டக்கு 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 டக்குன்னு whatsapp கால் பண்ணுங்க. புக்கிங் நம்பர் பின் பண்ணுவா. One second. Limited stock இருபத்தி நாலு சாரி தான் ஷோ பண்ணியிருக்கோம். அதில் உள்ள ஸ்டாக் மட்டும்தான். புக்கிங் நம்பர் பின் பண்றேன் மேம், வெயிட் பண்ணுங்க. போட்டோஸ் குரூப்ல சென்ட் பண்ணுவாங்க மேம், பாருங்க. ஓகேவா? போட்டோஸ் குரூப்ல சென்ட் பண்ணுவாங்க பாருங்க. வரும் மேம், நைட் லைவ் வரும், கண்டிப்பா போடுறேன் மேம். இது வந்து ஆஃபர், இது ஆஃபர். யாருக்கெல்லாம் ஏதாவது வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் வச்சிருப்பீங்க, ரிட்டர்ன் கிஃப்ட்லாம் கொடுக்கணும்னு நினைப்பீங்களா, எடுத்துக்கங்க. ஏன்னா four double nine free shipping all over India தரோம். ஓகேவா?
யாருக்கெல்லாம் ஏதாவது வீட்டுல ஃபங்க்ஷன்லாம் வச்சிருப்பீங்க, ரிட்டர்ன் கிஃப்ட்லாம் கொடுக்கணும்னு நினைப்பீங்க.
சீக்கிரம் லைக்ஸ் கொடுக்காதுங்க, கடகடன்னு லைக்ஸ் கொடுத்துருங்க. என்னடா?
மொபைல் வேணுதா?
எந்த மொபைல்?
You are.
இந்தா.